ஹலோ தேனி மக்களே, இன்னைக்கு வெற்றி சினிமாஸ்ல கில்லி படத்தை பார்த்துட்டு ஆப்போசிட்ல இருந்த வெல்வெட் கேக் தான் வந்திருக்கோம். இங்க என்னென்ன இருக்கு அப்படின்றத தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆஹ் உங்க கடையில என்னென்ன ஸ்பெஷல்?
நம்ம கடையில் வந்து ட்ரெஸ்லெஸ் வந்து ஸ்பெஷலாக இருக்கும். Custard milk vanilla flavour, vanilla flavour அது எல்லாத்துக்கும் பிடிக்கும், நல்லாயிருக்கும்.
வேற என்னெல்லாம் பண்ண? custard milk vanilla ஃபிளேவரா? ஓகே ஓகே, வேற என்னெல்லாம் ஸ்பெஷல் இருக்கா உங்க கடையில?
வேறு வந்து பீஸா இருக்குது, மில்க் ஷேக் இருக்குது, மாக்டைல்ஸ் இருக்குது, ஜார் கேக் இருக்குது, ட்ரீம் கேக் இருக்குது, கஸ்டமைஸ் கேக் பண்ணி கொடுத்துருக்கோம். ஐ
கஸ்டமைஸ் கேக்லாம் பண்ணி கஸ்டமைஸ் கேக்லாம் பண்ணி தரீங்க. இந்த ஆஃபர் ஈஃபர் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இருக்கே. ஒன் கேஜி வாங்கினா ஹாஃப் கேஜி ஃப்ரீயாக இருக்கு.
என்ன ஆஃபர்? ஒன் கேஜி கேக் வாங்கினா ஹாஃப் கேஜி ஃப்ரீ தருவீங்களா?
ஹாஃப் கேஜி ஃப்ரீயாக இருக்கு.
ஓகே ஓகே, சரி, எனக்கு ஒரு கஸ்டர்ட் மில்க் மட்டும் கொடுக்குறீங்களா?
ஓகே ஓகே உட்காருங்க.
தேங்க்யூண்ணா.
Thank you.
நம்ம வந்தோம்ல, வந்தோடனே அந்த அண்ணா கிரஸ்டட் மில்க் வெனிலா கேக்னு ஒன்று சொன்னாங்க இல்லையா, இதைத்தான் வாங்கினேன். ஸோ அது எப்படி இருக்கு அப்படின்றத நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்ல போறேன். வாங்க சாப்பிடலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா பாதாம்லாம் துருவி போட்டிருக்கிறாங்க. ஜூஸியா இருக்குங்க, கேக் மாதிரி இல்ல, வேற ஒரு லெவல்ல இருக்கு. அதாவது ஐஸ்கிரீமு, கேக்கு, இந்த ஷேக்கு எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்டா ஒரு ஃபீல் வரும்ல, அந்த மாதிரி இருக்கு. கேக்கெல்லாம் ரொம்ப பதமாவும் நல்லா கிரீமியா பாதாம்லாம் துருவி போட்டு தரமா வச்சிருக்கிறாங்க. சோ இந்த கடைக்கு வந்தீங்கன்னா மஸ்டா இதை ட்ரை பண்ணுங்க. இந்த கேக்கை சாப்பிட்டு அப்படியே பிளாட் ஆயிட்டேங்க. இவங்க கிட்ட வேற ஏதாவது இருக்கான்னு கேட்கும் போது எங்க கடையில எல்லாமே இருக்குன்னு அந்த அண்ணன் நிறைய சொன்னார்ல, அதுல எனக்கு புரிஞ்சது அவர் சொன்னது எல்லாத்தையுமே கரெக்டா நான் உங்ககிட்ட கன்வே பண்றேன். என்னன்னா இந்த கேக்கு ஸ்பெஷலா. இது போக இவங்க ஒரு பர்த்டே வந்துட்டா பர்த்டே கேக்கு நீங்க இந்த ஷாப்லயே வந்துட்டு பர்த்டே செலிப்ரேட்டும் பண்ணலாமா. ஃபுல்லா பலூன் டெக்கரேஷன், ரிங் லைட்னு வச்சு கஸ்டமைஸ்டா ஒரு பர்த்டேக்கு தேவையான எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம வெல்வெட் கேக் ஷாப். இது மட்டும் இல்லைங்க, இவங்க கிட்ட ஆஃபரும் இருக்குதா. என்ன ஆஃபர்னு கேளுங்க. ஒன் கேஜி கேக் வாங்கினா ஹாஃப் கேஜி கேக் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்காங்க. சம்மர் ஆஃபர் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இத்தாலியன் ஸ்டைல்ல பீட்சா, பாஸ்தான்னு மேக் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. கஸ்டமைஸ்ட் கேக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. போட்டோ பிரிண்ட் எல்லாம் போட்டு கேக் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சொந்தமா அவங்களே எல்லாமே ஓன் கிச்சன்ல ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. சோ மறக்காம நீங்க தேனிக்குள்ள இருந்தீங்கன்னா வெற்றி சினிமாஸ்க்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய வெல்வெட் கேக் ஷாப்பை விசிட் பண்ணுங்க. மண்டையில இருந்த கொண்டைய மறந்தேன் அப்படின்ற மாதிரிதாங்க இருக்குது. மறக்காம இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தேனியை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய தமிழ் டாட் காம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Tata, bye, see you.